அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். பொதுவாக இஸ்லாத்தில் பச்சை குத்துவது, அதாவது ஆண்களோ பெண்களோ பச்சை குத்துவது ஹராமாகும். ஆனால் அண்மை காலமாக பல பச்சை குத்தியவர்கள் தான் மனம் திறந்து இஸ்லாத்தின் பக்கம் மீண்டவர்களாக, இஸ்லாத்தை தழுவியவர்களாக மக்காவுக்கு வந்திருக்கக்கூடிய காணொளிகள் பலவற்றை சமூக வலைதளங்களில் நாம் காணலாம். அந்த வகையில்தான் அண்மையில் ஒரு கோரமான உருவம் ஒன்றை, அதாவது கொரில்லா ஒன்றின் உருவத்தை தன்னுடைய தலையில் பச்சை குத்திய ஒரு மாற்று மத சகோதரர் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார். அதன் பின்னர் இஸ்லாத்தில் இது ஹராம் என்று தெரிந்ததன் பின்னர் அதை கடுமையான வழியின் மத்தியில் நீக்குகின்ற காட்சியைத்தான் நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். இதற்காக சமூக வலைதளங்களில் இந்த மனிதர் பலராலும் பல பாராட்டுகளை பெற்று வருகிறார். பொதுவாக பச்சை குத்துவதை விடவும் பச்சை குத்துவதை தோளிலிருந்து நீக்குகின்ற போது அதிக வலியை ஏற்படுத்தும். இருந்தும் இந்த சகோதரர் இஸ்லாத்துக்காக தன்னை அர்ப்பணித்த விடயமானது அனைவருக்கும் பெரிய முன்னுதாரணம் என்றே கூற வேண்டும். மாஷா அல்லாஹ்.